ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நிம்மதி இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றாயா? இதோ என் தங்கத்தை தேடி உன் அப்பா நான் உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன். நான் சொல்வதை முழுமையாக கேள். நிம்மதி நிச்சயம் பிறக்கும். உன் வாழ்க்கையில் நல்ல வழி பிறக்கும். இன்றிலிருந்து எண்ணி பதினான்கு நாட்களுக்குள் நிச்சயமாக உன்னுடைய நிம்மதிக்கான வழி பிறக்கும். எப்பொழுதுதான் நான் நிம்மதியாக இருக்கப் போகின்றேனோ தெரியவில்லை என்று புலம்பிக் கொண்டு தவித்து கொண்டும் இருந்த நீ சந்தோஷ நிலையை அடைய போகின்றாய். அப்பாடா, இப்பொழுதுதான் நிம்மதியாக இருக்கிறது மனது என்று கூறப்போகின்றாய். காலம் கடந்து விட்டது என்று நினைக்காதே. உனக்கென காலம் இனிமேல்தான் பிறக்கப் போகின்றது. சந்தோஷத்திற்கான வழி கிடைக்கப் போகின்றது. இது நாள் வரை தவித்த தவிப்புகள் அனைத்தும் அடங்கப் போகின்றது. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்திற்கு மேல் சந்தோஷத்தை நீ அனுபவிக்கப் போகின்றாய். அதற்கான நாட்களை நான் குறித்து விட்டேன். இப்பொழுது ஏதோ ஒரு இனம் புரியாத மனக்கவலை உனக்குள் வந்துள்ளது. உன் புத்தி கவலைப்படக்கூடாது என்று சொல்கின்றது. ஆனால் உன் மனம் கவலைப்படுகின்றது. எதையும் நான் தாங்கிக் கொள்வேன், எதையும் நான் ஏற்றுக்கொள்வேன், இனி என்ன வந்தாலும் நான் அதை ஈஸியாக கடந்து சென்று விடுவேன், சமாளித்து விடுவேன் என்ற மனப்பக்குவம் வந்துவிட்டதாய் நீ பேசுகின்றாய். ஆனால் சில நிகழ்வுகள் நடக்கும் பொழுது மூளையில் முடங்கி போகின்றாய். சில தோல்விகள் உன் தவறை திருத்த உதவும், மேலும் ஒரு வெற்றியை நோக்கி நகர்த்தும். எனவே கவலை எண்ணங்களில் இருந்து நீ வெளியே வர வேண்டும் தங்கமே. இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை அதை நோக்கி உன்னை நகர்த்தும். உண்மையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் பதினாலு நாட்கள் பொறுத்திருந்து பார். வெற்றி உனக்காக காத்திருக்கின்றது. என்னுடைய அருளால் புத்துணர்வோடு எழுந்து பயணம் செய்ய போகின்றாய். அதில் மாபெரும் வெற்றியையும் நீ பெறப்போகின்றாய். வாழ்க்கையை சில நேரம் கவனமாக கடக்க வேண்டிய சூழல் வரும். வார்த்தைகளில் மிக கவனம் தேவை. சில பிரச்சனைகளை சரி செய்ய நீ பல நாட்கள் எடுத்திருப்பாய். ஆனால் அவசியமற்ற பேச்சினால் அதை சிதைத்து விடாதே. தேவையற்ற பேச்சுக்கள் வரும்பொழுது அதை தவிர்க்க முயற்சி செய். அடுத்தவரின் வாழ்க்கையில் நீ வீணாக குறுக்கிடாதே. நீ நல்லது செய்ய போய் அது உனக்கு எதிராக திரும்பும் சூழல் உள்ளது.
உன் கவனம் முழுவதும் உன் கடமையில் இருந்தால் மட்டும் உன்னால் நிம்மதியாக இருக்க முடியும். உடலின் ஆரோக்கியத்திற்கான பயிற்சிகள் செய்ய வேண்டியது அவசியம். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதை மட்டுமே நீ பார்த்தால் நிம்மதி தானாகவே பிறக்கும். யாரையும் ஆராய்ந்து பார்க்காதே. உனக்காக உன் அப்பா நான் இருக்கின்றேன். எண்ணி பதினாலு நாட்களில் மாபெரும் மாற்றம் உன் வாழ்க்கையில் உண்டாகி வாழும் நாட்கள் வசந்த காலமாக மாற வேண்டியிருக்கின்றது. கஷ்டங்கள் அனைத்தும் கடந்த காலமாக மாறப்போகின்றது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.